அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனுடைய முடிவுரை எங்கே எழுதப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுது. ஒவ்வொரு மனிதனுடைய முடிவுரை என்பது எங்கே எழுதப்பட்டுள்ளது. அப்ப அந்த முடிவுரை என்பது ஒரு நட்சத்திரம் மூலமாகத்தான் வரப்போகிறது. அந்த நட்சத்திரத்துடைய தோஷத்தின் மூலமாகத்தான் வரப்போகிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நம்மளுடைய முடிவுரை என்பதை வந்து நாம் தெரியாமலே காலத்தை ஓட்டி கொண்டே இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சதுனால வந்து எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து, நல்லா விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து, ஜோதிடம் படித்த காலத்திலிருந்து நான் எதனால் வந்து நிலை குலைந்து போனேன் அப்படிங்கிற ஒரு ரகசியம் எனக்கு தெரியும். எதனால நிலை குலைஞ்சு போனேன், அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு சுச்சுவேஷன் ஆஃப் வியூகம் வந்து இருந்தது. எதன் மூலமாக வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள்லாம் வந்தது அப்படிங்கிறத என்னுடைய வாழ்க்கையுடைய அனுபவம். இது வந்து ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியம். எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான கடவுளை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால், தோஷத்துக்குண்டான கடவுளை வழிபாடு பண்ணாலே போதும், கண்டிப்பாக நீங்க தப்பிச்சிருவீங்க. அந்த விதத்தில் அசுபதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் வந்து என்ன சொன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தால் வாழ்க்கையில் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் என்ன? சந்திரன். அதனால் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? சந் சந்திரன் சந்திரன் சந்திரனால் நமக்கு வந்து என்ன சொல்றான்னா, அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் அனுச நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்துக்குண்டான சந்திரனால் பாதிக்கப்படுவான். அப்ப மனோநிலை பாதிப்பு. இந்த மனோநிலை பாதிப்பு அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வராமல் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறிடும். அப்ப இவர்கள் என்ன செய்யணும்னா, சந்திரனை தரிசனம் செய்ய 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 கஷ்டம் குறையும். சந்திரனுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதனாலும் கண்டிப்பாக கஷ்டம் குறையும். இதுக்குள்ளதான் இருக்கும் மனநோயின்ட்டான். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் எப்பயுமே பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்மா எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ரேவதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு.
அப்ப ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான நெகட்டிவ் என்ன? ரேவதி நட்சத்திரத்துக்கு செவ்வாய். அப்ப அந்த திருமணம், திருமணம் சார்ந்த உறவு, கோபம், ஹீமோகுளோபின் பிரச்சனை. செவ்வாய் என்று சொன்னால் ஹீமோகுளோபின் பிரச்சனை. அந்த பிரச்சனையால் இவர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கப்படும். அப்ப பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவது வாழ்க்கையில் சிக்கல்களை தீர்க்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பிரச்சனை என்பது அசுவதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அசுவதி நட்சத்திரத்தால் தான் பிரச்சனை வரும். அப்ப சூரிய பகவானை நித்தம் வழிபாடு பண்ணுவதனாலும் சிவனை வழிபாடு பண்ணுவதனாலும், எனக்கு தெரிஞ்ச ஒரு கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. அதுக்கு என்ன பிரச்சனைன்னா அப்பா வந்து சின்ன வயசுலயே விட்டுட்டு போயிட்டார். அப்ப அந்த அசுவதி நட்சத்திரத்தை அந்த அசுவதி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அந்த அசுவதி நட்சத்திரம் பிரச்சனைக்குரியதாக இருக்கிற இன்று வரை அப்பா உயிரோடு இருக்கிறார். ஆனால் பிள்ளையால் வந்து என்ன சொன்னா கல்யாணம் முடிச்சு மூணு குழந்தை பெத்தாச்சு. தன்னுடைய பேர குழந்தைகளை கூட அவர் பார்க்கவில்லை. அவர் இன்னொரு கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டார். ஓகேவா? கவனம். ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் எப்பயுமே யாரால் பாதிக்கப்படும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தால் பாதிக்கப்படும். ரோகிணி நட்சத்திரத்துடைய பாதிப்பு பரணி நட்சத்திரத்தால் தான். அப்ப சந்திர தோஷம். அப்ப இந்த சந்திர தோஷம் என்பது எப்பயுமே ஒரு பாதிப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த பாதிப்பை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே அதிகமாக கடல் நீராடுவது, கடற்கரையில் உள்ள பெண் தெய்வங்களை வழங்குவது, ஆற்றங்கரையில் இருக்கின்ற பெண் தெய்வங்களை வழங்குவது, இவர்கள் வாழ்நாள் ஃபுல்லாவும் தன்னுடைய பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பெண் தெய்வத்தை வழிப வழிபாடு பண்ணி கிரிவலம் வந்து பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து மாலை கோயிலில் கிரிவலமெல்லாம் சுத்திட்டு அம்மனுக்கு அம்மனுக்கு வந்து என்ன சொன்னா மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு அதுக்கு பிறகு விரதம் விடுங்க, வாழ்க்கையில் ஜொலித்து விடுவீர்கள். ஏன்னா கஷ்டம் அதுக்குள்ளதான் வரும். மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பிரச்சனை என்பது கிருத்திகை நட்சத்திரத்தால தான். அப்ப இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்தினால் பிரச்சனை என்று சொல்லி வரும்போது அங்க என்ன பிரச்சனை வருகிறது? கல்யாண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. கல்யாண வாழ்க்கை சிறப்பு எனக்கு தெரிஞ்சு ஒரு மிருகசீரிட நட்சத்திரம் கல்யாண வாழ்க்கை சிறப்பு இல்லை, புருஷனை விட்டுட்டு வந்துருச்சு, ரெண்டு பிள்ளைகளோட வந்துருச்சு. இல்லை, இதனுடைய அனுபவத்தை சொல்றதுனால நீங்க ரொம்ப டேக் it ஈஸியா எதையுமே எடுத்துக்கிடாதீங்க. இதான் எனக்கு தெரியுமே, இதான் எனக்கு தெரியுமேன்னு யாரும் சொல்லக்கூடாது. உணர்ந்து பார்க்கணும். ஒரு வீடியோ போடுவது இறை சக்தியால் தான், மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் சாரி மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை நட்சத்திரத்தால் பாதிக்கப்படுவார்கள். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மணவாளன் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பெண் தன்னுடைய இரண்டு குழந்தை குழந்தைகளுக்கும் திருமணம் பண்ண முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டு பாவம். இதெல்லாம் ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயம். பிள்ளைக்கு வந்து பையனுக்கு முப்பத்தி மூணு வயசு, பிள்ளைக்கு முப்பது முப்பது வயசு, அப்பா வேற இல்லை. இந்த அம்மா படுகின்ற பாடு சிக்கல், சங்கடம். அதனால இவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி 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 முருகப்பெருமானை போய் பார்க்க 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 தீர்வு கொடுத்துருவார். அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே ரோகிணி நட்சத்திரம் தான் பிரச்சனைக்குரியது. புதன் புதன் என்று சொல்லக்கூடிய மாமா. அப்ப இந்த மா வீட்டுக்காரர் தயவு செய்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் உடைய புருஷனை மாமா என்று கூப்பிடாதீர்கள். தாய் மாமனால் தாய் மாமனுடைய உறவு ஆகாது. தாய் மாமனுடைய கைடன்ஸுக்கு தயவு செய்து போயிடாதீங்க. அப்ப திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே அடிக்கடி திருப்பதி சென்று திருப்பதி சென்று வந்து வழிபாடு செய்து வர வர திருப்பதி சென்று வந்து வழிபாடு பண்ணி வர வர அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர வர இவருடைய கர்மா என்று சொல்லக்கூடியது தீங்கும் நீங்கும். ரெண்டாவது ரெக்கார்டு பூர்வமான பிரச்சனைகளை மாட்டிக்கிடு. ஏன்னா புதன் ரெக்கார்டு பூர்வமான பிரச்சனைகளை மாட்டி விட்டுருவான். அதனால படக்குன்னு என்ன சொல்றான்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க, என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், படக்குன்னு என்ன சொன்னான்னா இந்த எந்த கார்டுல ரேங்க் கார்டுல கையெழுத்து போட்டுருவோம். அந்த புதன் வந்து வேலையை செஞ்சு விட்டுருவான். படக்குன்னு ஒன்றுல கையெழுத்து போட்டக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்ப திருவாதிரைக்கு எப்பயுமே என்ன சொல்றான்னா, புதனால் ரோகிணி நட்சத்திரத்தால் அதோடைய தோஷம் உண்டு. புனர்பூச நட்சத்திரம். அப்ப புனர்பூச நட்சத்திரத்திற்கு மிருகசீரிட நட்சத்திரத்தால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. அப்ப புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே அந்த புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்திற்கு மிருகசீரிட நட்சத்திரத்தால் பிரச்சனை உண்டு என்று சொல்லி வரும்போது ராமன் தன்னுடைய குழந்தைகளாலேயே போருக்கு கூப்பிட்டாங்க. வா அப்பா அப்ப போட்டு பார்ப்போம்னு கூப்பிட்டாங்களா? லவகுசா ஞாபகம் இருக்கா? அப்ப புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு சாபம் உண்டு. அதனாலதான் சின்ன வயசுலயே வந்து என்ன செய்யும், எவனா ஒருத்தன் தவம் இருக்க போய் அவனுக்கு போய் வந்து அவங்க அப்பங்கிட்ட போய் இவங்க வந்து காவலுக்கு வந்து வைக்க சொல்லிட்டு அங்க போய் காவலுக்கு வச்ச பிறகு என்ன சொன்னான்னா திரும்ப வரும்போது என்ன சொன்னா வில்ல ஓடி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு. அதனால புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்தர் வழிபாடு பண்ணுங்கள், மாமிசம் சாப்பிடாதீங்க. சாப்பிடாம இருந்தீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை எப்பயுமே ஆபத்தானது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை ஆபத்தானது. அப்ப திருவாதிரை ஆபத்தானதுன்னா சுக்கிரனுடைய தோஷம். அப்ப சுக்கிரனுடைய தோஷம் என்ன செய்யும்? திருமண வாழ்க்கை கெடுத்து போடும். அதனாலதான் கடகராசி பூச நட்சத்திரம் ரெண்டு தார தோஷமா அல்லது குழந்தைகள பிரச்சனையா அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம். அப்ப பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் திருவாதிரை நட்சத்திரத்தால் ஏற்படக்கூடிய சுக்கிரனுடைய தோஷத்தை போக்கிக் கொள்ளணும். அப்ப பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்ய, ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுவது, பிற மகாலட்சுமி வழிபாடு பண்ணது மிக மிக சால சிறந்தது. வாழ்க்கை வெற்றியோ வெற்றியோட இருக்கும், நல்லா இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறந் பிறந்தாலும் உங்களுக்கு தோஷம் என்பது புனர்பூசம் தான். ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் உங்களுக்கு தோஷம் என்பது புனர்பூசம். அப்ப புனர்பூசம் என்பது சனி. தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, இளம் வயது மரணங்களை சந்தித்தல், இளம் வயது மரணங்களை சந்திச்சிடுறது. அப்ப இளங்கை மரணங்களை சந்திச்சு தொழிலில் போட்டி பொறாமையால் தொழிலில் வீழ்ச்சி அடைவது, தொழிலில் வீழ்ச்சி அடைவது. அப்ப என்ன சொல்றான்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் அந்த புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான சனி தோஷத்தை போக்குவதற்கு காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள், எல்லை காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாயிருவீங்க. கஷ்டத்தை குறைச்சிக்கிடலாம், ஆனா கர்மா கர்மா தான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லணும், மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், அவர்களுக்கு எப்பயுமே பூச நட்சத்திரத்தால் ஒரு பிரச்சனை உண்டு. மக நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் பூச நட்சத்திரத்தால் பிரச்சனை உண்டு. அப்ப இந்த பூச நட்சத்திரத்துல போய் பிற பிரச்சனை இருக்கா, அங்க ராகுவுடைய பிரச்சனை. அப்ப போகத்தில் ஆசைப்படக்கூடாது. மக நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் போகத்துல ஆசைப்படக்கூடாது. பழைய ஹிஸ்டரி அப்படியே திரும்பி பாருங்க. பெரிய விவிஐபியாக இருந்தாலும் தன்னுடைய அந்தரங்கத்தை வந்து படம் எடுத்து கையில வச்சுட்டு கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னா லாக்கன் கீழுக்குள்ளே வச்சாங்க.
இது கொஞ்சம் படித்தவங்களுக்கு நல்லா தெரியும், இது இப்படி தான் சொல்ல முடியும். அப்ப அந்த மக நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா போகம் என்று சொல்லக்கூடியது அளவீடாக இருக்கும். அப்ப மக நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க என்ன செய்யணும்? முன்னோர் வழிபாடு பண்ணணும். உங்க தாத்தாவை டெய்லி எந்திரிச்சோன்னு காலையில் நினைங்க. ரெண்டாவது, பூச நட்சத்திரத்தில் யார் அடங்கியிருந்தாலும், ஒரு சித்தர்கள் யாராவது பூச நட்சத்திரம் அடங்கினா அந்த ஜீவ சமாதிக்கு அன்னதானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ராகு அப்படின்னா அந்த இந்த மக நட்சத்திர பூச மக நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க எங்க போகணும்னா திருநாகேஸ்வரம் கண்டிப்பா போயிட்டு வரணும். காகத்திற்கு டெய்லி உளுந்த விட வைக்கணும். வச்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை மாறும், மாட்டிக்கிட மாட்டேங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தால் ஒரு பெரிய பாதரவு உண்டு. அப்ப சூரியனுடைய தோஷம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பூ பூர பூர நட்சத்திரம் லேடி. அப்ப அந்த பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஆயில்ய நட்சத்திரத்தோடைய ஒரு தோஷம் உண்டு. புருஷன் இளம் வயதில் மருந்து குடிச்சு செத்துட்டான். தகப்பனை தன் கண் முன்னாலே கழுத்தறுத்து கொண்டான். எவ்வளவு கர்மா இருக்குது. அப்ப பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வா வா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவலிங்கத்துக்கு சிவலிங்கத்திற்கு போய் தேனாபிஷேகம் பண்ணி வில்வ மாலை போட்டு வந்துடணும். வில்வ மரத்தை வில்வ மரத்தை வச்சு தண்ணி ஊற்றினாலும் இந்த தோஷங்கள், சூரியனுடைய தோஷம் போகும். அதுக்கடுத்து உத்தரம். உத்தர நட்சத்திரத்திற்கு எப்பயுமே மக நட்சத்திரத்தால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. மகம் என்று சொன்னால் சந்திரன். அப்ப உத்தரத்தில் போய் பிறந்தவர்கள் மக நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த சந்திர தோஷத்தை போக்குவதற்கு பௌர்ணமி கிரிவலம் வாருங்கள். பௌர்ணமி என்று கண்டிப்பாக விரதம் இருங்கள். விரதம் இருந்து மாலையில் வந்து விரதம் விடணும். அன்னைக்கு ஒரு நாள் வந்து பட்டினி கிடந்துருங்க. ஏன்னா இந்த கர்மாந்திரம் தான் கடைசியில வந்து உங்களை வந்து அழிக்கும். என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். இந்த கர்மாந்திரம் தான் உங்களை வந்து அழிக்கும். அதனால நீங்கள் கவனமாக சந்திர தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள். அப்ப சந்திர தோஷத்தை பேர் பௌர்ணமி கிரிவலம். அம்மனுக்கு வந்து என்ன சொன்னா, பௌர்ணமி அன்னைக்கு மல்லிகைப்பழம் மாலை வாங்கி போட்டு கொஞ்சம் குங்குமம் வாங்கி கொடுத்து விரதம் இருந்து மாலையில வீட்டில் போய் வந்து நிலாச்சோறு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது ஜோதிட விதி. அதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தை கெடுக்கக்கூடியது யார் அப்படின்னா பூர நட்சத்திரம் தான். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திருமண பந்தத்தில் திருமண பந்தத்தில் பெரிய யோகம் இருக்காது. மங்களம் அல்லவா, மங்களம். அதுக்கடுத்து பூமி வாங்கினால் அதுல ஒரு பிரச்சனை வந்துடும். சகோதர சகோதரிகளால் பிரச்சனை வந்துடும். அப்ப அஸ்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் என்ன செய்யணும்? நேர போய் வந்து முருகப்பெருமான் காலில் விழுந்துடணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் முருகனுக்கு செவ்வரளி மாலை போட்டு ரெண்டு தீபம் போட்டு வந்துடணும். ஐயா கர்மாவை ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்திலிருந்து உள்ள விட்டுறாத, என்னால் தாங்க முடியாதுன்ட்டு வந்து போயிடணும். இதெல்லாம் உண்மை. அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு வந்து எந்த நட்சத்திரத்தால் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது உத்தர நட்சத்திரத்தால் பிரச்சனை. சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு உத்தர நட்சத்திரத்தால் பிரச்சனை தான். அப்ப உத்தரம் என்பது சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒருவனுக்கு ஒருத்தர் வந்து மாமா உறவு முறையில வந்தவர் பொண்ணு பார்க்க வந்திருக்கார். பொண்ணு பார்க்க வந்திருக்காரு அப்படிங்கும்போது என்ன சொல்றான்னா, அங்க என்ன சொல்றான்னா, உத்தரம் என்பது புதனுடைய தோஷம் உடையது. கல்யாணத்துக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணும்போது மாமா குழப்பி விடுறாரு. எந்த மாமா? கூட வந்து மாமா குழப்பி விடுறாரு. குழப்பி விட்டு என்ன சொன்னான்னா, ஆஹ் அதாவது வந்து ஒரு கருத்துக்கோவை முடிந்து விட்டது. அவருக்கு என்ன சொன்னான்னா, தன்னை விட மாமனார் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளை விட இந்த பையன் சித்திர நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுடைய சம்பந்தம் வந்து ஹை லெவல்ல நல்லா வருது, சம்பாத்தியம் உள்ள வீடு. அவர் உழைப்பி விடுறாரு. ஆனால் பெரிய மனுஷனை யாரும் கட்டுப்படுத்த முடியல. நான் ஊடால போயோ பேசி முடிஞ்சாச்சு இல்லை, அவங்க தான் சோறு திங்க போறல, பேசாம பொத்திக்கிட்டு சாப்பிடியா அப்படின்னு. நான் சாப்பிட மாட்டேன், எந்திரிச்சோன்னா போ, பொண்ணு கொடுக்க போறது நாங்க, கெட்ட போறது அவன், நீ என்னைக்கு ஊடால வந்து பேசுத அப்படின்ன பிறகு அப்படியா போச்சு. இல்லை, அன்னைக்கு அந்த கல்யாணத்தை அவர் வந்து அவர் பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச நாலு வருஷம் ஆச்சு ஒரு பிள்ளைய கூட பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் இது உண்மைத்தனம் இருக்கிறதுனால நான் விவரமா சொல்றேன். அதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், அவர்களுக்கு எப்பயுமே பிரச்சனைக்குரியது அஸ்த நட்சத்திரம் தான். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பெற்ற பிள்ளைகளால் கஷ்டப்படுவார்கள். பெற்ற பிள்ளைகள் சொன்னபடி கேட்காது. அதனால சுவாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க எப்பயுமே ஜீவசமாதி வழிபாடுங்கள். தட்சிணாமூர்த்தியை போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு மஞ்சள் நிற மாலை வாங்கி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இது அந்த அஸ்த நட்சத்திரம் குரு சாபம் முடியுது. ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க, மாமிசம் சாப்பிடாம இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா நீங்கும். அதுக்கடுத்து விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே யார் பிரச்சனை என்று சொன்னால் சித்திரை நட்சத்திரம் தான் பிரச்சனை. அந்த சித்திரை நட்சத்திரம் என்ன செய்யும்னா சுக்கிரனுடைய தோஷம். இந்த விசாக நட்சத்திரத்துல யார் பிறந்திருந்தாலும் சின்ன வயசுலேயே வந்து இந்த லவ்வை கொண்டாந்து விட்டு என்ன சொன்னாலும் சோழியை முடிச்சிடும். சுக்கிரன் என்று சொன்னால் லவ். அதுல என்னைக்கு அந்த தலை கொடுத்த ஒரு விஷயம் காலத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா கண்ணீர் விட வைக்கும். அப்ப விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் நீங்கள் உங்க வீட்டுல கல்யாண வாழ்க்கை சார்ந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அப்ப என்ன செய்யணும்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய கர்மாவை அழிப்பதற்கு ஸ்ரீரங்கம் வந்து மூணு மாசத்துக்கு ஒருக்க ஆறு மாதம் மாசத்துக்கு ஒருக்க ஸ்ரீரங்கம் போய் வழிபட்டு ரங்கநாத பெருமானை வந்து வழிபாடு பண்ண பண்ணவும் இந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வீட்டில் ரங்கநாதருடைய படம் ஒண்ணு இருக்கணும். இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் அந்த வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கும்? புருஷன் பொண்டாட்டி சண்டை, புருஷன் பொண்டாட்டி ஒத்து போக முடியாது. சரி, அதற்கடுத்த ஜென்ரேஷனால் கல்யாணம் முடிச்சு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்குமானா அது இளவெடுத்தது மாதிரி அதுக்கடுத்து இருக்கும். அப்ப என்ன செய்யணும்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் படத்தை காலையில எடுக்கணும், திரைக்கான சந்தனம் குங்குமம் வைக்கணும், ஒரு சின்ன மல்லிகைப்பூ சரம் போட்டு ரெண்டு பத்தியை காட்டிட்டு வாங்க, வாழ்க்கை நிம்மதிக்கு போகும். அனுச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சுவாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் பிரச்சனைகள். அனுச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், தொழில் பிரச்சனை, அங்கே ஊனம் வந்துவிடும். எனக்கு தெரிந்து ஒரு அனுச நட்சத்திரம் கட்டிய கணவன் பராலிஸ் அட்டாக்கு வந்து வீட்டுல உட்கார்ந்துருக்கான். ஒன்னே ஒண்ணு அவனுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிட பாத்ரூம் போக கால் கழுவிக்கிட சாப்பாடு எடுத்து சாப்பிடுற அளவுக்கு தான் இந்த ஆன்மீகத்தால் சரி பண்ண முடிஞ்சது. அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா வீட்டை விட்டு எந்திரிச்சு வேலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அது உருவாக்காது. அப்ப அனுசத்தை வந்து சோழி முடிக்கிறது யாருன்னா சுவாதி. அதனால என்ன செய்யணும்னா காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள், எல்லைக்காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள், நரசிம்மமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். கேட்டை நட்சத்திரத்தை கெடுப்பது யார்? இந்த கேட்டை நட்சத்திரத்தை கெடுப்பது விசாகம் தான். இந்த விசாகம் என்ன செய்யும்னா கேட்டை நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு போகத்தை தூண்டி விட்டுரும். அப்ப போகத்தை வந்து கட்டுப்பாடோடு வச்சுக்கணும். அதனாலதான் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த தேவேந்திரனுக்கு யோனி தோஷம் வந்தது. எதற்காக? தேவேந்திரனுடைய வரலாறு நெட்டில் போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. தேவேந்திரனுடைய வரலாறு, தேவலோக தேவேந்திரனுடைய வரலாறு அப்படின்னு போட்டீங்கன்னா தேவலோக தேவேந்திரனுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு பிரச்சனை என்ன? போகத்தால், போகம் காமத்தால் வழிமுறை தரவதனால உன்னுடைய உடம்பு ஊற யோனி இருக்க கடவுள் என்று சாபம் கொடுத்துட்டான். அதற்கு பிறகு அவர் அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு வந்து கடவுள்கிட்ட மண்டாடி எல்லாத்திட்டையும் மண்டாடி வந்து அதுல இருந்து ரிலீஃப் ஆனார். அப்ப கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே விசாகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துடைய தோஷத்தை அனுபவிப்பாங்க. அதனால் காமத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து விடுங்கள். முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். டெய்லி காகத்திற்கு வந்து உளுந்த வடை வையுங்க. அப்ப விழுந்த வடை வச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த கர்மா குறையும். அப்ப கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரம் வருகின்ற அன்று திருநாகேஸ்வரம் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கர்மாக்கள் அப்படியே சப்சைடா குறையும். அதற்கடுத்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பிரச்சனை என்பது அனுச நட்சத்திரம். சூரியனால் எந்த பிரயோஜனம் இருக்காது, பூர்வீகத்தால் எந்த பிரயோஜனமும் இருக்காது, பூர்வீகத்தால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்ப மூல நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. கல்யாணம் வரைக்கும் இருந்துக்கலாம். பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை, கல்யாணத்து வரைக்கும் இருக்கலாம். கல்யாணம் பூர்வீகத்துல வீடு கட்டக்கூடாது, அதனால் பாதிப்பு வந்துடும். அப்ப மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணி வந்து வந்து வாரா வாரம் சிவன் கோயிலுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன செய்யணும், நீட்டா சிவ இந்த மாலை வில்வ மாலை போட்டு தேனை அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க. மூல நட்சத்திரம் தப்பிச்சிரும். பூராடம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேட்டை நட்சத்திரமே பிரச்சனைக்குரியது. அப்ப கேட்டை நட்சத்திரம் என்ன சொல்றான்னா வந்து பூராட நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் சந்திர தோஷம், மனநோய் கணக்காவே அலைவாங்க. அப்ப பௌர்ணமி கிரிவலம் வரணும். பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து என்ன சொல்றான்னா வந்து அம்மன் கோயிலுக்கு பௌர்ணமி கிரிவலம் வந்து அம்மன் கோயிலுக்கு அம்மனை அம்மனை போய் பார்த்து செவ இந்த மாலை மல்லிகைப்பூ மாலை போட்டு ஒரு நூறு கிராம் குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு தன்னுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு தன்னுடைய பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு நீட்டா வந்து விரதம் விடுங்க. விரதம் என்பது வெற்றின்னு அர்த்தம். பட்டினி ரெண்டு தடவை கிடந்து மூணாவது தடவை ரெண்டு தடவை சே சாப்பிடாத சோத்தை எனக்கு ஃபுல்லா சாப்பிடுங்க, அது எந்த தப்பும் கிடையாது. இதெல்லாம் பரிச்சித்து பார்க்கப்பட்ட உண்மைகள். அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை என்று சொல்லக்கூடியது மூல நட்சத்திரம் தான். என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? பொண்டாட்டி தான் பிரச்சனை. செவ்வாய், செவ்வாய் என்று சொன்னால் மங்களம். அந்த மங்களத்தில் வந்து இவர்களுக்கு சரியான இணைவை இணைச்சு வச்சிடணும். அப்ப அந்த சரியான இணைவை வந்து இணைத்து ஒரு தோஷம் என்ன செய்யும் அப்படின்னா, அப்படியே வந்து என்ன சொல்றான்னா இல்லாத ஒன்றை தேடி போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த இன்ட்ரெஸ்ட் என்பது கல்யாண வாழ்க்கையில் இருக்காது. அப்ப உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடை ரெகுலராக பண்ணணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலில் போய் முருகனுக்கு செவரளி மாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு கால் கிலோ குங்குமம் வாங்கி கொடுக்கணும். இது மாசத்துல ரெண்டு தடவை செஞ்சாலுமே வாழ்க்கை மாறும், தலைகீழாக மாறும். அதற்கடுத்து திருவோணம். திருவோண நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பூராடம் என்று சொல்லக்கூடிய புதன் தோஷமுடைய நட்சத்திரம் பிரச்சனை. திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா பூராடம் என்று சொல்லக்கூடிய மாமன் உறவு முறை. புருஷனை மட்டும் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது, அத்தான் என்று சொல்லி கூப்பிடக்கூடாது. அப்ப திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக புதன் தோஷம் இருக்கின்ற காரணத்தினால் அடிக்கடி பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை வாங்கி போட்டுட்டு வாங்க. துளசி மாலை வாங்கி போட்டு வர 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 கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. மாமிசம் சாப்பிடாதீங்க. அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு என்ன பிரச்சனை? நல்லா அற்புதமான பிரச்சனை. பிள்ளைகளால தான் பிரச்சனை வரும், வேற எந்த பிரச்சனையும் வரும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிரச்சனையே உத்திராட நட்சத்திரம் தான். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிரச்சனையே உத்திரா குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். அந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் என்னதான் இருந்தாலும் குழந்தைகளால் இவனுக்கு சாகிற வரைக்கும் பிரச்சனை உண்டு இந்த நபர்களுக்கு. அப்ப இவர்கள் என்ன சொன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது. குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் உத்திராடமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பா என்ன செய்யணும், ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும், ஜீவசமாதிக்கு அன்னதானம் பண்ணணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்ன மறந்தாலும் சரி வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போய் வந்து இத்தனைக்கானா ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். மஞ்சள் பூ வச்சாச்சுன்னா ஜெயிச்சிருவாங்க. அதற்கடுத்து சதயம். சதய நட்சத்திரத்திற்கு பிரச்சனைக்குண்டான நட்சத்திரம் திருவோணம். அங்க சுக்கிரதோஷம். சதய நட்சத்திரத்துக்கு சுக்கிரனுடைய தோஷம் வந்துடும். அப்ப சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திருவோண நட்சத்திரம் தோஷமாக இருக்கிற காரணத்தினால் சதய நட்சத்திரம் அடிக்கடி ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சதய நட்சத்திரம் தன்னுடைய குழந்தைக்கு இருபத்தேழு வயசு, அது வேலையும் கிடைக்கல, கல்யாணம் நடக்கல. இப்படி ஜோசியம் போய் சொன்னோம்னா இவனுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்றான். ஏன்னா கர்மாவை வந்து உண்மையாக பேசுறவனை வந்து ஜோ அப்படி பேசுற ஜோதிடர் மதிக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. இவருக்கு ஒரு வேலை இல்லைம்மா. ஆனா உண்மையாக அனுபவிச்சு கொண்டு இருப்பது என்னது, அதைத்தான் அனுபவிச்சுட்டு இருப்பான், அதுல மாற்றல. அப்ப சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ஸ்ரீரங்க வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கை மாறும், இதில் மாற்றம் கிடையாது. அதற்கடுத்து பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்தில் யார் போய் பிறந்தாலும் அவிட்டத்தால் பிரச்சனை உண்டு. அப்ப அவிட்டத்தால் பிரச்சனை உண்டு என்று சொல்லி வரும்போது என்ன என்ன செய்யும்னா, காலபைரவர் வழிபாடு பண்ணணும், எல்லைக்காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும், ஊனமானவர்களுக்கு உணவு தானம் பண்ணணும். பண்ணியாச்சுன்னா வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஊனமானவர்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க உணவு கொடுங்க. காலபைரவரை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சனிக்கிழமை போய் சனியை பார்த்துட்டு இல்லைன்னா ஏன்னா சனியவும் பார்க்கணும், காலபைரவன் பார்க்கணும். ஏன்னா சனியோடைய குரு காலபைரவன், இது ரெண்டும் பார்த்துட்டு வந்தாச்சுனாலே புரட்டாதி நட்சத்திரம் வாழ்வாங்கு வாழும். அதற்கடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை என்பது சதய நட்சத்திரம் தான். எப்பையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இந்த போகம் என்று சொல்லக்கூடியதில் ஆசை, போகம் ஆசை, எக்ஸீடடான எண்ணங்கள் வரக்கூடாது. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் டெய்லி காகத்திற்கு ரெண்டு உளுந்த வடை வைக்கணும். வச்சு காகத்துக்கு ரெண்டு உளுந்த வடை வச்சுட்டு வச்சுட்டு என்ன செய்யணும்? அந்த சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று எங்கே போகணும்? திருநாகேஸ்வரம் போகணும். இல்லைன்னா இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். பண்ணினால் உத்திரட்டாதி தப்பிச்சிடும். அதற்கடுத்து ரேவதி. ரேவதிக்கு எப்பயுமே பிரச்சனைக்குரியது பூரட்டாதி தான். ரேவதி நட்சத்திரத்திற்கு சூரியனே பிரச்சனைக்குரியவனாக வருவான், பூர்வீகமே பிரச்சனைக்குரியதாக வரும், கல்யாண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாகவும். அப்போ வந்து என்ன சொன்னா, இவர்கள் கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிவ வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவனை வழிபட்டு தேனபிஷேகம் பண்ணி வில்வ மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். எதிலும் தப்பவே தப்பாது. இது கரெக்டான வந்து கர்மாவை அளிக்கக்கூடிய வழி. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.